இந்த வருடத்திற்கான தாய்சை மற்றும் ரிஜிஸ்ட்ரேஷன் கோவை மாவட்ட அமைச்சூர் கபடி கழகத்தில் பதிவு செய்யக்கூடிய கோவை மாவட்ட அணிகள் அணிகளுக்கு மட்டுமே, அணி வீரர்களுக்கு மட்டுமே நடக்க இருக்கின்ற சப் ஜூனியர் ஜூனியர் சாம்பியன்ஷிப் போட்டியில் பங்கேற்று அவங்களுக்கு செலெக்ஷன் வழங்கப்படும். பதிவு செய்யலைன்னா கிடையாது. தயவுசெய்து பதிவு செஞ்ச அணிகள் இன்னும் பதிவு.
தம்பி அடுத்த டீமா இருந்தா கொஞ்சம் வெளியில நில்லுங்கப்பா. தம்பி அது என்ன டீம் இது? தம்பி ஓம் முருகா. அருமை அருமை தம்பி. ஆடுகளம் இரண்டில் ஐசிசி அணி மற்றும் கார்த்திக் அணி அணியினர் விளையாண்டு கொண்டிருக்கிறார்கள்.
ஆடுகளம் இரண்டில் இரு அணி வீரர்களும் அருமையான ஆட்டத்தை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். ஆடுகளம் இரண்டில் காப்பிக்கடி காப்பிக்கடை அணியினர் ஐந்து புள்ளிகளும் ஐசிசி அணியினர் ஒரு புள்ளிகளும் பெற்றுள்ளார்கள்.
சூலூர் SPORTS கிளப் பத்து, தனுஷ் மெமோரியல் மூன்று. அதான் அங்கே ஆஃப் ஆயிருக்குங்க.
அருமை அருமை தம்பி, அருமை அருமை. ஆடுகளம் இரண்டில் அருமையான முயற்சி,
இதனை அடுத்து முதலாவது ஆடுகளத்தில் ஆட வேண்டிய அணிகள் சன் பிரதர்ஸ் பி நரசிம்மநாயக்கன்பாளையம், அதனை எதிர்த்து கேபிபி பிளட்ஸ்.
அருமை அருமைடா.
அறிவிப்பில் ஒரு சிறிய மாற்றம். இதனை அடுத்து ஆட வேண்டிய அணிகள் சப் ஜூனியர் லைஃப் SPORTS, அதனை எதிர்த்து Om Muruga C. Sub junior life sports versus Om Muruga C.
இந்த சிறு வயதில் அருமையான ஆட்டத்தை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கும் சிறுவனுக்கு ஒரு கரகோஷம் எழுப்பலாமே. அருமை அருமைடா தம்பி, நல்ல ஒரு முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கிறார். இந்த சிறு வயதில் அருமையான முயற்சி, அருமையான முயற்சி, அருமையாடா, சூப்பரா தம்பி. ஆடுகளம் இரண்டில் காபிக்கடை அணியினர் இருபது புள்ளிகளும் ஐசிசி அணியினர் மூன்று புள்ளிகளும் பெற்றுள்ளனர்.
அருமை அருமை தம்பி.
இதனை அடுத்து ஆட வேண்டிய அணிகளான சப் ஜூனியர் லைஃப் SPORTS, அதனை எதிர்த்து Om Muruga C. Sub junior life sports Om Muruga C. ஆடுகளம் ஒன்றுக்கு வரவும். ஆடுகளம் இரண்டுக்கு H B K B versus சமஸ் loft. ஆடுகளம் ஒன்றுக்கு சப் ஜூனியர் லைஃப் SPORTS, அதனை அடுத்து இறுதி அணி ஐந்து நிமிடங்கள். இரு அணி தலைவர்களுக்கும் இறுதி ஐந்து நிமிடங்கள். எட்டு இருபத்தி ரெண்டு.
கடைசி மூன்று நிமிடம். ஆடுகளம் இரண்டில் கடைசி மூன்று நிமிடம்.
ஆடுகளம் இரண்டுக்கு வர வேண்டிய அணிகள் ஹெச்பிகே பி, அதனை எதிர்த்து சமாஸ் லாப். ஹெச்பிகே பி சமாஸ் லாப் காப்பி கடை, சமாஸ் லாப் காப்பி கடை ஹெச்பிகே பி. இறுதி நான்கு நிமிடங்கள் களம் ஒன்றிலே. இதனை எதிர்த்து ஆட வேண்டிய அணிகள் சப் ஜூனியர் லைஃப் SPORTS, அதனை எதிர்த்து ஓம் முருகா சி.
ஆடுகளம் இரண்டில் கடைசி இரண்டு நிமிடங்கள். ஆடுகளம் இரண்டில் கடைசி இரண்டு நிமிடங்கள். ஆடுகளம் இரண்டில் கடைசி ஒரு நிமிடம்.
ஆடுகளம் இரண்டுக்கு வர வேண்டிய அணிகள் ஹெச்பிகே பி.
ஆடுகளம் இரண்டில் கடைசி ஒரு நிமிடம். ஆடுகளம் இரண்டிற்கான அடுத்த அணிகள் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஆடுகளம் இரண்டிற்கான அடுத்த அணிகள்.
ஆடுகளம் இரண்டுக்கு அடுத்து வர வேண்டிய அணிகள் ஹெச்பிகே பி, அதனை எதிர்த்து சமஸ்லாப் காபி கடை.
இரண்டு அணிகளும் ஆடுகளம் இரண்டிற்கு அருகே வரவும்.
ஆடுகளம் இரண்டிலே ஆட்டம் முடிவுற்றபடியால் ஹெச்பிகே பி, அதனை எதிர்த்து சமாஸ்லாப் காபி கடை இரு அணிகளும்.
ஆடுகளம் இரண்டில் வெற்றி பெற்ற காபி கடை அணியினருக்கு வாழ்த்துக்கள். ஆடுகளம் இரண்டில்
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி.
ஆடுகளம் இரண்டில் இருபத்தி நான்கு புள்ளிகள் பெற்று வெற்றி பெற்ற காபி கடை அணியினருக்கு வாழ்த்துக்கள்.
நான் ஆடுகளம் இரண்டுக்கு விரைந்து வர வேண்டிய அணிகள் ஹெச்பிகே பி சாம்ஸ்லாப். ஆடுகளம் இரண்டுக்கு நான் போட்டி முடிஞ்சதுங்கன்னா கொஞ்சம் குயிக்கா வாங்க ரெண்டு டீமும். ஹெச்பிகே பி சாம்ஸ்லாப். அதனையும் அடுத்த ஆடுகளம் இரண்டில் ஒயிட் ரோஸ் சி வெர்சஸ் இளம் இளமலர் ஜூனியர் டீம். ஓமுருகா சி இந்த
ஆடுகளம் ஆடுகளம் இரண்டிற்கான அணிகள் விரைவாக வரவும். ஆடுகளம் இரண்டிற்கான அணிகள் விரைவாக ஆடுகளம் இரண்டிற்கு வரவும்.
அருமையான சூப்பர் டாக்கிள். இரண்டு வெற்றி புள்ளிகள் ஆடுகளம் ஒன்றில் சூலூர் அணி. நான் ஆடுகளம் ரெண்டுல மேட்ச் முடிஞ்சு தம்பி கொஞ்சம் குயிக்கா வாங்க. ரெண்டு ரவுண்டுக்கு முன்னாடியே சொல்லிட்டு இருக்காங்க. ஹெச்பிகே பி சாம்ஸ்லாப். அதனையும் அடுத்த ஆடுகளம் இரண்டு
அருமை அருமை தம்பிகளா, அருமையான புள்ளி
ஒயிட் ரோஸ் சி இளமலர் ஜூனியர் டீம் தங்களை ஆயுதப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
தம்பி. ஆடுகளம் இரண்டிற்கு குறிப்பிடப்பட்ட அணிகள் விரைவாக வாங்கப்பா. ஆடுகளம் இரண்டிற்கான அணிகள் கொஞ்சம் சீக்கிரம் வாங்க.
கடைசி இரண்டு நிமிடம்.
ஆடுகளம் இரண்டு தயார் நிலையில் இருக்குதுங்க. ஆடுகளம் இரண்டிற்கான அணிகள் உடனடியாக வரவும்.
தம்பி ஆடுகளம் ரெண்டுக்கு ஹெச்பிகேபி சாம்சாப்ட் வரீங்களா இல்லையாப்பா? பா, இன்னொரு அறுபது வினாடிக்குள்ள வரலன்னா ரெண்டு அணி விழாப்பட்டியிலிருந்து வெளியேற்றப்படும் என்பதை மிகவும் வருத்தத்துடன் தெரிவித்துக் கொள்கிறோம். தம்பி ஆடுகளம் ரெண்டுக்கு அந்த ரெண்டு டீம் ஸ்கிராச் ஆகும் போல இருக்கு. Ilamalar junior team, white rose C ரெண்டு டீம் கொஞ்சம் ரெடியாகி வாங்கப்பா. உங்களுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் டைம் கொடுக்குற ரெண்டு டீம் உள்ள வாங்க. ஆடுகளம் ஒன்றில் கடைசி ஒரு நிமிடம்.
ஆடுகளம் இரண்டிற்கான ஆடுகளம் இரண்டிற்கான ஒரு அணி தயார் நிலையில் உள்ளது. மற்றொரு அணியும் விரைவாக வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். தம்பி இன்னொரு அணி கொஞ்சம் சீக்கிரம் வாங்கப்பா. ஆடுகளம் இரண்டுக்கு ஒரு அணி வந்துட்டாங்க. மற்றொரு அணி கொஞ்சம் சீக்கிரம் வாங்க பார்க்கலாம். இப்ப ஆடுகளம் இரண்டுக்கு கொஞ்சம் ஒரு அணி தயார் நிலையில் இருக்கு. ஆடுகளம் இரண்டிற்கு ஹெச்பி கே அணி தயார் நிலையில் உள்ளது. மற்றும் ஒரு அணி விரைவாக வருவோம். ஆடுகளம் இரண்டிற்கு ஆடுகளம் இரண்டிற்கு வந்திருக்கும் இரு அணிகளையும் உற்சாகப்படுத்தவும்.
ஆடுகளம் ஒன்றுல மேட்ச் முடிச்சுங்க. ஓமுருகா சி.